Everyone, I'm Imran. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாட்ஸ்அப் குரூப்பில் வரக்கூடிய சில மெசேஜை வந்து நாம் எல்லாரும் பார்த்துருப்போம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலான மெசேஜ் வந்து ஃபேக்காக இருக்கும். பட் சில மெசேஜ் வந்து உண்மைத்தன்மையை வந்து உண்மைத்தன்மையோடு வந்து காட்டியிருக்கும். அந்த மாதிரியான ஒரு மெசேஜை நான் இன்னைக்கு பார்த்துட்டு ரொம்பவும் மனசு கஷ்டமாயிடுச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 3 இஸ்லாமிய சிறுவர்களை வந்து தாக்கியிருக்காங்க. இந்த விஷயத்தை பார்க்கும்போது மனசுக்கு ரொம்பவும் கஷ்டமாக இருந்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த ஜென்ரேஷனில் கூட பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த ஜென்ரேஷனில் எல்லாரும் வந்து பணம் இல்லாத ஒரு சூழ்நிலையாக இருக்கட்டும், கஷ்டமான ஒரு சூழ்நிலையாக இருக்கட்டும், ஏன்னா எல்லாருக்கும் வந்து எஜுகேஷன் சரியாக போய் சேர்றதில்ல. எத்தனையோ கஷ்டங்கள் இருக்கக்கூடிய நேரத்தில் கூட பார்த்தீங்கன்னா இந்த மதத்தை கொண்டு இஸ்லாமியர்களாக இருக்கட்டும், இஸ்லாமியர்கள் மீது தாக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மனசுக்கு ரொம்பவும் கஷ்டமாக இருக்குது. எங்க அவர்களுடைய ரிலீஜனை அவங்கவுங்க ஃபாலோ பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரிலீஜனை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறீங்களா, அவ்வளோதான். மற்றபடி அது யார் மேலேயும் வந்து போய் தெளிக்கக்கூடிய அவசியம் நமக்கு தேவையில்லை. ஏன்னா ஒரு இஸ்லாமியம் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இஸ்லாத்தை வந்து இஸ்லாமியர்கள் எல்லோரும் வந்து ஃபாலோ பண்ணுறாங்களா இல்லை. ஏன்னா இஸ்லாமியர்கள்லேயே வந்து சிலர் வந்து முழுமையாக ஃபாலோ பண்ணுவாங்க, சிலர் வந்து முழுமையாக ஃபாலோ பண்ணலை. அந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி இந்துக்களில் கூட வந்து முழுமையான யாரும் இந்து மதத்தை வந்து ஃபாலோ பண்ணுறது இல்லை. சிலர் ஃபாலோ பண்ணுவாங்க, சிலர் ஃபாலோ பண்ணாமல் இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயத்துல பார்த்தீங்கன்னா மற்றவர்கள் மீது வந்து நாங்கள் வந்து அந்த விஷயத்தை போய் தெளிக்கிறது வந்து மிக தவறான ஒரு விஷயம். ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டம் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்தையும் எல்லாரும் வந்து கற்று அறிவார்கள். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்தை வாங்கணும்னு சொல்லிட்டு நம்ம முடிவு பண்ணும்போது என்ன பண்றோம் பார்த்தீங்கன்னா, அந்த விஷயத்தை பற்றி வந்து முழுமையாக அறியணும்னு சொல்லிட்டு அதன்குரிய ரிவ்யூவாக இருக்கட்டும், அதை பற்றியான மொத்தமும் வந்து நம்ம ஜல்லிச்சு எடுத்துரும். எடுத்துட்டு அதை பற்றியான விசாரிச்சுட்டு அதை பற்றி வாங்க நான் வாங்க போகிறோம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இஸ்லாமியர்கள் மீது நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து கொஞ்சம் நீங்களே சிந்திச்சு பாருங்க. ஏன்னா ஒரு 3 சிறுவர்கள், அவர்கள் வந்து சிறுவர்கள் தான். அந்த சிறுவர்களை பிடித்து வைத்து கொண்டு பார்த்தீங்கன்னா நீ வந்து ஜெய் ஸ்ரீராம் சொல்லுன்னு சொல்லிட்டு ஒரு கோஷம் இடுன்றது வந்து மிக தவறான ஒரு விஷயமா இருக்கு. இது வந்து இந்து மதத்திற்கே ஒரு தவறான விஷயமா இருக்கு. ஏன்னா அவங்களும் வந்து இது இந்துக்களை மொத்தமாக வந்து தவறாக சொல்லக்கூடிய விஷயம் இது இல்லை. என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லா மதத்தையும் எல்லாரும் ஃபாலோ பண்ணக்கூடிய வந்து எல்லாருக்கும் உரிமை இருக்கு. இப்போ உங்களுக்கு வந்து இஸ்லாமிக் பிடிச்சிருந்தா இஸ்லாமிக் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம், இந்து மதம் பிடிச்சிருந்தா இந்து மதத்தை ஃபாலோ பண்ணலாம், அதே மாதிரி கிறிஸ்டியானிட்டி பிடிச்சிருந்தா கிறிஸ்டியானிட்டியை ஃபாலோ பண்ணலாம், புத்திசம் பிடிச்சிருந்தா புத்திசத்தை ஃபாலோ பண்ணலாம். இந்த மாதிரி வந்து அவரவர்களுக்கு எந்த மதத்தை பிடிச்சிருந்தாலும் அந்த மதத்தை ஃபாலோ பண்ணுவதற்கு அனுமதி இருக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா என்னுடைய மதம் தான் பெரியது என்று சொல்வது வந்து மிக தவறான ஒரு விஷயமா தான் எனக்கு தோணுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய மதம் சரியா தவறா என்பது வந்து அது வேற விவாதம். அது விவாதம்னு பார்த்தீங்கன்னா உங்க மதத்தை என்ன சொல்றது வந்து நீங்க சொல்றதுக்கு அனுமதி இருக்கு, தவிர என் மதத்தை நீ ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு ஒருத்தர் மீது வந்து தாக்குதல் நடப்பது மிகப்பெரிய ஒரு தவறான ஒரு விஷயமா தான் இருக்கு. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாலேயே பார்த்துருப்போம், ஜெய் ஸ்ரீராம் சொல்லுன்னு சொல்லிட்டு ஒரு இஸ்லாமியர்களை நிறைய இஸ்லாமியர்கள் வந்து தாக்கியிருந்தாங்க. இதெல்லாம் எந்த கண்ணோட்டத்தில் பார்க்குறதுன்னு கொஞ்சம் கூட புரியல. ஏன்னா எந்த ஒரு இஸ்லாமியனும் போயிட்டு ஒரு இந்துவை பிடிச்சிட்டு வந்து நீ அல்லாஹூ அக்பர் சொல்லுன்னு சொல்லிட்டு யாரும் சொல்கிறதில்ல, யாரும் ஃபோர்ஸ்ஃபுல்லாக சொல்கிறதில்ல. நான் இப்போ வந்து அவங்க சொல்கிறாங்க நீங்களும் சொல்லுங்கன்னு சொல்கிறதுக்காக நான் சொல்லலை. ஏன்னா ஒரு மதத்தை வந்து ஒருத்தர் ஃபாலோ பண்ணணும்னா அவங்களுடைய மனதால் வந்து அவங்கள அந்த மதத்தை வந்து ஏற்றுக்கணும். அதுதான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், அதுதான் ஃபஸ்ட்டு. ஏன்னா அவங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா தான் ஒரு மதத்தை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. சாப்பிடக்கூடிய விஷயத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிருந்தா தான் சாப்பிடுவாங்க, பிடிக்கலன்னா சாப்பிட மாட்டாங்க. பார்த்தீங்களா, நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா இந்த மாட்டு இறைச்சினாலே இஸ்லாமியர்கள் நிறைய பேர் சாப்பிட்றாங்க அந்த மாதிரி தான் நினைக்கிறேன். எத்தனையோ இஸ்லாமியர்கள் குடும்பத்தில் கூட பார்த்தீங்கன்னா இந்த மாட்டு இறைச்சியை உண்ணாத இஸ்லாமிய குடும்பங்கள் கூட இருக்குது. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா மாட்டு இறைச்சி இஸ்லாமியர்கள் மட்டும்தான் உண்கின்றார்கள், அந்த மாதிரிலாம் தவறான ஒரு விஷயம். நிறைய இந்துக்களாக இருக்கட்டும், கிறிஸ்டியானிட்டியாக இருக்கட்டும், நிறைய நபர்கள் வந்து அது உணவு விஷயம்தான். உணவு விஷயத்த யார் வேணாலும் அவங்களுக்கு எந்த பிடிச்சிருக்கோ அந்த விஷயத்த அவங்க சாப்பிட்டுட்டு போகிறாங்க. அதில் போய் என்ன குறை கண்டீங்க நீங்கள்? அது ஒரு தவறான விஷயம். இந்த ஜெய் ஸ்ரீராம் சொல்கிறது இது ஒரு தவறான விஷயம். இவர்கள் மீதெல்லாம் நடவடிக்கை நீங்கள் எடுக்கணும். இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரியான நபர்களை வந்து தவறு யாரு செய்தாலும் தவறு தவறு தான் என்பதை நீங்கள் வந்து குறிப்பிட்டு அவர்கள் மீதான கடுமையான நடவடிக்கை எடுத்தால்தான் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நிற்கும். அதற்காக தான் நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, share and subscribe. Thank you.